ओङ्कारं बिन्दुसंयुक्तं नित्यं ध्यायन्ति योगिनः कामदं मोक्षदं चैव ओङ्काराय नमो नमः।
வணக்கம். குரு பெயர்ச்சியை முன்னிட்டு தஞ்சாவூரில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற குருஸ்தலமான தென்குடி திட்டை குருஸ்தலத்தை தாங்க இந்த காணொலியில் நாம் தரிசனம் காணப்போகின்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தஞ்சை பெரிய கோவிலிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இவ்வாலயம். குரு பெயர்ச்சியை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு பூஜைகளும் அர்ச்சனைகளும் நடைபெறுகிறது. ஜோதிட சாஸ்திரப்படி குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்து மொத்தமாக 12 ராசிகளுடைய மண்டலத்தை சுற்றி வர 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறார். இந்த ஆண்டில் குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். நவக்கிரகங்களில் குரு திருமண வாழ்க்கை, குழந்தை செல்வம், ஞானம் மற்றும் கல்வி போன்ற சுப பலன்களை கொடுக்கும் கிரகமாக அறியப்படுகிறார். இதனால் ஞானக்காரகன், கல்விக்காரகன், செல்வக்காரகன் என்றும் குரு அழைக்கப்படுகிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை ஏற்படும் என்பது ஆன்றோர் வாக்கு. அத்தகைய குரு பகவான் அரிதாக நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் தென்குடித்திட்டை என்றழைக்கப்படும் மிக பழமையான ஆலயத்தை தாங்க நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற தலம் இது. தேவார பாடல் பெற்ற காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தலங்களின் வரிசையில் இத்தலம் 15வது தலமாக போற்றப்படுகிறது. இத்தலத்தின் கருவறையில் ஈசன் வசிஷ்டேஸ்வரர் என்னும் திருப்பெயரிலும் அம்மன் மங்களாம்பிகை என்னும் திருப்பெயரில் தனி சன்னதியிலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். அம்மன் சன்னதிக்கு முன்னே விதானத்தில் 12 ராசிகளுக்குரிய கட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட ஆலயம் இது. 1922ஆம் ஆண்டு செட்டிநாடு நகரத்தாரான ராமசாமி என்பவரால் இத்தலத்திற்கு கருங்கல் திருப்பணி செய்யப்பட்டுள்ளது. உத்தராயண காலத்தில், அதாவது பங்குனி மாதம் 25, 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் கருவறையில் அருள்பாலிக்கும் லிங்கத் திருமேனியின் மீது சூரிய ஒளி விழுகின்றது. அதுபோல் தட்சணாயன காலமான ஆவணி மாதம் 15, 16 மற்றும் 17ஆம் தேதிகளிலும் சூரிய ஒளி விழுவது சிறப்பு.
குரு பெயர்ச்சியை முன்னிட்டு சுபபலன்கள் பலவற்றை அளிக்கும் கிரகமான குருவை வணங்குவோம். ஈசனையும் அம்மனையும் பணிவோம். தான தர்மங்கள் செய்வோம். இறையருளுக்கு பாத்திரமாவோம். இறைவன் அருளால் நல்ல வாழ்க்கை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.